அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி பதிவு வந்து தாயகத்திலிருந்து ஐநாக்கு வருகை தந்த வைஷ்ணவி சட்டத்தரணி அவர்களுக்காகத்தான். அவ ஐபிசி தொலைக்காட்சியில் ஒரு பதிவுல வந்து பல நல்ல கருத்துக்களை சொல்லி இருந்தவ. நான் வரவேற்கிறோம். உங்களை மாதிரி சட்டத்தரணிகள் ஐநா வரையும் வரணும், பேசணும், அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம், வாங்க பேசுங்கோ. ஆனால் ஐநாவுல இருக்கிற சில விடயங்களை வந்து நீங்கள் தவறான பரப்புரைகளை நீங்க செய்கிறீர்கள். என்னவென்றால், அது நீங்கள் கூறிய விடயத்தை நீங்கள் இங்க காணொலியில நீங்கள் பாருங்க. அதுக்கு பின்னர் நான் உங்களுக்கு இது இந்த நீங்க பேசிய விடயம் சார்ந்து நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன்.
ப்ரொஜெக்டில் எங்களுடைய சாட்சியங்களை, அதாவது தமிழர் தரப்பு அந்த சாட்சியங்களை நாங்கள் தேவையான அளவிற்கு அந்த சாட்சியங்களை வழங்கி இருக்கின்றோமா என்பது தமிழர் தரப்பின் முன்பாக இருக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அவ்வாறு நாங்கள் போதிய அளவு சாட்சியங்கள், அதாவது சர்வதேச குற்றங்கள் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் வழங்கப்படாமல் இருக்கின்றோம் என்கின்ற அடிப்படையில் தற்பொழுது வந்து நீடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டு வருட காலப்பகுதியையும் தமிழர்கள் தரப்பு சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதாவது இந்த ஒஸ்லாப்பில் கூட பதிவு செய்யப்படவில்லை என்பதுதான் இருக்கின்ற ஆதங்கமாக இருக்கின்றது. அங்கு ஏனைய இனத்தவர்களுடைய சாட்சியங்கள் இருக்கின்றன. அது தொடர்பாக அவர்கள் எங்களை விட அதிக அளவிலான சாட்சியங்களை அங்கு கொடுத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தொன்று வெளியிடப்படுகின்றது. ஆகையால் நாங்கள் வேலை செய்கின்றோம், ஆனால் எந்த அளவு தூரத்துக்கு வேலை செய்கின்றோம் என்பதுதான் எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது.
நிச்சயம்
இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தற்பொழுது இருக்கின்ற அந்த ஒஸ்லாப் என்பது இரண்டு வருடங்கள் நீடிக்கப்பட்டிருப்பது என்பது தமிழர்களுக்கு அது ஒரு சாதகமானதாகத்தான் பார்க்க வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல அந்த சொற்பதங்கள் நீக்கப்பட்டது எங்களுக்கு பலவீனமாக இருந்தாலும் இதை நாங்கள் சாதகமாகத்தான் பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு நேரத்தில் ஏற்கனவே நடந்த விடயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் மறப்போம். நீங்கள் கூறியது போல ஏற்கனவே இருந்த சாட்சிய பொறிமுறைகளை நாங்கள் சரிவர பயன்படுத்தவில்லை என்றாலும் இனி வருகின்ற இந்த இரண்டு வருட கால பகுதிக்குள் நாங்கள் சாட்சியங்களை எவ்வாறு நாங்கள் சேகரிப்பதற்காக எங்களுடைய அர்ப்பணிப்பை நாங்கள் செய்ய போகின்றோம். அவ்வாறு சேகரிக்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற பட்சத்தில் மீண்டும் ஒரு இரண்டு வருடங்களோ அல்லது மூன்று வருடங்களோ இந்த ஒஸ்லாப் என்பது நீடிக்கப்படும் பட்சத்தில் இன்னும் இன்னும் அதிக அளவிலான சாட்சியங்களை நாங்கள் சேகரிப்பதன் மூலமாகத்தான் எங்களுக்கான ஒரு பொறிமுறையை நாங்கள் உருவாக்கப்பட வேண்டும். நான் திரும்ப
ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் குறிப்பிடுகிறார், எப்போதும் சர்வதேச விசாரணை முடிந்து விட்டது என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். இந்த விடயத்தை நாங்கள் எப்படி பார்ப்பது?
சர்வதேச விசாரணை என்பது இன்னமும் ஆரம்பிக்கப்படவில்லை என்பதுதான் என்னால் கூற முடியும். ஏனென்று
நீங்கள் சகோதரி சட்டத்தரணி அவர்களே, நீங்கள் வந்து இந்த அதாவது பதினாறு ஆண்டு காலத்துக்கு பின்னர் இந்த முறைதான் நீங்க ஐநாக்கு வந்தீங்க. அதுவும் கடைசி வாரம், அதாவது ஐநாட எல்லாமே நிகழ்ச்சிகள் முடிஞ்சு கதவை பூட்டி துறப்படுக்கிற நேரத்துல நீங்க வந்திருந்தீங்க. பரவாயில்லை, தாமதத்துக்கு பரவாயில்லை. இனிவரும் காலங்கள்ல முற்கூட்டிய தொடங்குற கிழமையிலே வந்தாலே பல நாடுகள் இங்கே இருக்கும், பல நாடுகள் என்ற தலைவர்கள் நிற்பார்கள், நீங்கள் பார்க்கலாம், பேசலாம். சரி, ஆனா நீங்கள் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தீங்கள் என்னவென்று கேட்டால், இந்த கால அவகாசம் கொடுத்தது ஒரு விதத்துல தமிழருக்கு நல்ல. நாங்கள் இன்னும் சாட்சியங்களை வந்து நாங்கள் சேகரித்து கொடுக்கலாம் என்று சொல்லி. சகோதரி அவர்களே, இதுல நீங்க விட்ட தவறு, உங்களை கூட்டி வந்தவன் உங்களுக்கு சரியாக தெளிவுபடுத்தாம இருக்கலாம், அல்லது நீங்கள் என்னத்தை வச்சுக்கொண்டு இந்த கருத்தை பேசினீங்கள் என்பது தெரியவில்லை. ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் முடிந்த பின்னர் பத்து பதினொன்னுல இருந்து தொடர்ச்சியாக வந்து பல அமைப்புகள் ஐநாக்குள்ள வந்து சரியான ஆதாரங்களை கொண்டே கொடுத்து வேலை செய்து கொண்டு வந்தவ. அதுக்கு பின்னர் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு பெல்ஜியம், லுக்சம்போ, பிரான்ஸ், சுவிஸ் என நாங்கள் நாலு பேர் சேர்ந்து கால்நடையாக நடந்தங்கிற கோரிக்கைகளை கொண்டு நாங்கள் ஐநா சபையில ஒப்படைத்தாங்கள். அதன் பின்னர் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச்சிலிருந்து கொல்லப்பட்ட மக்களின் கால்கை இழந்த மக்களின் ரத்தமும் சதையுமாக கொண்டு போய் அள்ளி கொண்டே நீங்க பார்க்கிற காட்சி ஐநாவில கொண்டே வச்சுட்டு நாங்கள் எங்களோட கோரிக்கைகளை வச்சுக்கொண்டு அதுல நின்றது வெளியில வந்து அந்த திடல்ல முருகதாசன் திடல்ல நின்றது மட்டும் எங்கட வேலை இல்லை. அதுக்கு அப்பால் ஐநாவில உள்ளக அரங்கில நீங்கள் வந்து பேசிய பக்கர கூட்டங்கள் பலவற்றை நக நடத்தி, அது மட்டுமில்ல ஐநாட மனித உரிமை ஆணையாளருடைய அலுவலகத்துல பல சாட்சிகளை கொண்டே சேர்த்த நாங்கள். ஒவ்வொரு சாட்சியும் ஒவ்வொரு ஐரோப்பா நாட்டிலேருந்து வருவதற்குரிய செலவுன்றது பெரிய செலவு. அதாவது இந்த இங்க உள்ள புலம்பெயர் நாட்டில இருந்த அமைப்புகள் செய்யல ஒவ்வொரு தனி மனிதராக நான் எங்களோட இருந்து செயல்பட்டதை நான் சொல்லுகின்றேன். ஒவ்வொரு தரம் பிரான்ஸ்ல இருந்து ஒரு சாட்சி வரப்போதென்றால் சொல்லுவோம், வரப்போறோம் திடீரென்று சொல்லுவோம், அண்ணா நாங்கள் தனியே வரையில, எனக்கு புது இடம், எனக்கு உதவிக்கு ஒரு ஆள் வேணும் என்று. அப்ப சில வேளை தொண்ணூறு ஈரோ டிக்கெட் பெறும், அதாவது பிரான்ஸ் தலைநகர் பரிசில இருந்து ஜெனீவாவுக்கு தொடர்ந்து நிலையத்துக்கு வர்றதுக்கு அவருக்கு தொண்ணூறு ஈரோ, கூட்டி கொண்டு வார ஒரு நகர் ஒரு உதவிக்கு வாரவருக்கு தொண்ணூறு ஈரோ பாருங்க இவ்வளவு டிக்கெட் போடுறோம். திரும்ப திரும்பி போகும்போது மாலை நேரம் நூற்றி இருபது ஈரோ டிக்கெட் பெறும், சில நூற்றி முப்பதும் பெறும். பேருந்து திருப்பி அந்த நபர் உதவிக்கு வர நகர் கொண்டு வந்து அவ கொண்டு வந்து இங்க ஒண்ணு பரிசுல விடணும். அதே மாதிரி பல பேரை கூட்டி கொண்டு வந்து நாங்கள் இந்த சாட்சியங்களை, அதாவது அங்க பாதிக்கப்பட்ட கணவனை இழந்தவ, கணவனை கையளிச்சவ, பிள்ளைகளை கையளிச்சவ, பிள்ளைகளை காணா காணாமலாக்கப்பட்டு பல பதிவுகள் ஆதாரங்களோட நிழல் படங்களோட கொண்டு போய் நாங்கள் ஐநால ஐநாவில் கொண்டு இந்த நீங்க சொல்ற பொறிமுறைக்கு கொண்டே நாங்கள் ஒப்படைச்ச நாங்கள் கொடுத்த நாங்கள் நாங்கள் மட்டுமில்லை, பல புலம்பெயர் நாட்டில் இருக்கிற அமைப்புகளும் இந்த வேலையை நிறைய அளவுல செய்தது. அது மட்டுமில்லை, தாயகத்திலிருந்து வார ஒவ்வொரு தாய்மாரும் தங்களால முடிந்தளவான விவரங்களை கொண்டு வந்து அவைக்கு நேரடியாக சொன்னதும் நேரடியாக கொடுத்ததும் அப்படியான வேலைகள் வந்து இங்க ஐநாக்கள் நாங்கள் கொடுக்கப்பட்டது. நீங்கள் சொல்ற போல மற்ற நாடுகள் கணக்க கொடுத்திருக்கு எங்களுக்கு போதாது என்று சொல்றோம். எங்களால இயன்ற அளவு நாங்கள் தேவையானதை கொண்டு வந்து இங்க கொடுத்திருக்கிறோம், கொடுக்கவில்லை என்று சொல்ல முடியாது.
அதே போல சுவிஸ் நாட்டில் இருக்க ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற வந்த போராளிகள், பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட உறவுகள் வந்து நேரடியாக சாட்சிகள் சொன்னவை. ஆனால் அவ்வளத்தையும் இந்த ஐநா அதிகாரிகள் பெற்றுக்கொண்டவை. ஆனால் ஒரு நாள் கூட எங்களை கூப்பிட்டு நாங்கள் இது சார்ந்து நாங்கள் பார்க்கிறோம் கொள்றோம் ஒரு மெயில் போட்டதும் இல்லை, போன் பண்ணினதும் இல்லை. அதை விட தாயத்திலேருந்து உதாரணத்துக்கெல்லாம் ஒரு மஹிந்த ராஜபக்ச ஆட்சி நெருக்கடியான காலத்துக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு நினைக்கிறேன், அமைச்சர் ஆனந்தி சசிதரன் தெரியும், வெள்ளண்ணின் மனைவியார், ஒரு நானூற்றி ஐம்பது பேருடைய நிழல் படங்கள் மற்றும் அவருடைய விவரங்களோட கொண்டு வந்து நாங்கள் ஆணையாளர் அலுவலகத்தை ஒப்படைச்ச நாங்கள் வந்து கொடுத்து. அது மட்டும் இல்லை, அங்கே இருந்த சிவமால பாதர் வேணுமோ, ஆஹ் கலாநிதி சட்டத்தரணி கணேஷ் அம்பாறையிலிருந்து கோடீஸ்வரன், ஆஹ் மேயர் மன்னர் மட்டக்களப்பு மேயர் சரவணவான், யாழ்ப்பாண மேயர் மணிவண்ணன் போன்று பல பேரும் இங்க வந்து தங்களோட சாட்சிகளை கொடுத்தவ, இங்க வந்து பேசினவ. ஏன் நீங்கள் சட்டத்தரணி சுபாஷ், எம்பி கயேந்திரகுமார் பொன்னம்பலம், கட்ட கயேந்திரன் கயேந்திரன் போன்றவர்கள் பல பேரும், அதை விட எத்தனையோ கணவனை வந்து கொழும்புல துளைச்சவ, அப்படி பல பேர் வந்து இங்க வந்து சாட்சிகள் சொன்னவ, சாட்சிகள் கொடுத்தவ. ஆனால் எங்களுக்கு எந்த முடிவும் இல்லை. ஆனால் ஆஹ் நீங்கள் சொல்லுறீங்கள் வந்து இந்த ரெண்டு வருடத்தையும் நாங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம், நிறைய கொடுக்கலாம். ஏன்னா நீங்க பதினாறு வருடத்துக்கு பிறகு வந்த உங்களுக்கு தெரியாது இங்க நாங்கள் என்ன செய்யறோம். அப்ப அங்க உள்ள மக்கள் இந்த ஐபிசி தொலைக்காட்சியை பார்க்கிறவ நேர்காணல் கண்டவரும் இதை பற்றி உங்கள்ட்ட கேட்கிறேன், அவரும் புது சின்ன பிள்ளை, அவருக்கும் தெரியாது. அப்ப மக்கள் என்ன யோசிப்பினம் என்றால் இந்த ஐநாக்கு போய் வாரவையெல்லாம் சவாரி விட்டுட்டு போடும். சில மனநோயாளிகள் வந்து சொல்லுவாங்க தானே, கேண்டனுக்கு வந்து குந்தி கொண்டிருக்கணும் என்று. ஒரு விடயத்தை நீங்க தெளிஞ்சோ தெளிவா பார்க்கணும். ஒன்று மெயின் கோல்ல கதைக்க முடியாது, அந்த குறுக்குற ஒன்றரை நிமிஷத்துக்குள்ளதான் அவர் பேசலாம். அங்க நாங்க வாயை திறந்து பேச முடியும். நீங்க போய் பார்த்திருப்பீங்க, சத்தம் போட இயலாது. அங்க தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாடுகளும் பேசிக்கொண்டிருக்கும். இந்த கேண்டீன் பகுதியில தான் இந்த நாடுகள் வந்து ஓய்வெடுக்கவோ ஏதோ செய்யவோ சந்திக்கவோ வருவனும். அந்த இடத்துல இருந்து கொண்டுதான் இவையும் ஒரு தேத்தனியமாய குடிச்சு கொண்டு இவையும் வந்து அந்த அவையை சந்திச்சு கதைப்பின. இப்ப இந்த அவை ஒரு நேரத்தை ஒதுக்கணும், அந்த நேரத்துக்கு அவையை கொண்டே கொடுக்கணும். அப்படியான சந்திப்புகள்லாம் அங்க நடக்கும். இது மட்டும் இல்ல, இன்றைக்கு இந்த அம்மா மேரெல்லாம் வந்து ஒரு குளிருக்குள்ளால வருவனம், அவையெல்லாம் சீரை கொடுத்தோம்னா வருவனம், சாரிகளோட வருவனம். அந்த குளிருக்குள்ளால நடுங்கி நடுங்கி வந்து காலையில நாங்கள் அந்த ஐநாக்குள்ள போனோம் என்றால் அந்த அம்மா மேல மட்டும் இல்லை, ஐநாக்கா தாயத்துல அந்த வார எல்லாரும் புலம்பெயர் நாட்டுல இருந்து போறவங்க எல்லாருக்கும் அதே நிலைமை. எங்கட கையில எந்த அமைப்பு சார்ந்த காசும் இல்லை, இந்த இயக்கத்தின் காசும் இல்லை, இந்த அரசாங்கத்தின் காசும் எங்களுக்கு நிதி இல்லை. ஏதோ நண்பர்கள்ட காசுகளை பிடிச்சு கொண்டு ஒரு சில வர்த்தகர்கள காசுகளை பிடிச்சு கொண்டு இந்த வேலைகளை ஒவ்வொருத்தரும் செய்து கொண்டிருக்கணும், ஒவ்வொரு அமைப்புகளும் செய்து கொண்டிருக்கணும்.
ஆனா நீங்கள் சொல்ற செய்தி வந்து முற்றிலும் தவறான ஒரு செய்தியை நீங்கள் அங்கே போய் பெறப்புறீங்க சட்டத்தரணி அவர்களே என்று சொல்லிக்கொண்டு, அப்ப இந்த அம்மா எல்லாம் காலை வெள்ளனக்கு டீயை குடிச்சிட்டு வெளிக்கிட்டு வரணும். அங்க பசி இருந்து ஒரு மத்தியான ஒரு பான் துண்டோ வனுசோ ஏதோ ஒன்றை சாப்பிட்டு அங்க இருந்து நடங்கி அந்த குளிருக்குள்ளார நடங்கி கொஞ்ச தூரம் நடந்து போய் பஸ் எடுத்து தங்குற வீட்டுக்கு போய் அங்கே அந்த தங்குற வீட்டுல அதோட இருக்கிற சோத்தை சாப்பிட்டு படுத்துட்டு விடிய ஒழும்பி ஓடி வரணும். அது நான் நானும் அதே நிலைமை தான். இந்த அம்மா இருந்தா அங்க வாரவே தான் எல்லாரும் ஹோட்டல் போட்டு தங்குற அளவில் வசதி இல்லை. ஜெனீவா பொறுத்தளவு தெரியும் இவ்வளவோ செலவான ஒரு இடம். ஆனால் நீங்கள் சொல்ற இந்த கருத்து வந்து தவறான கருத்து. ஆனால் நாங்கள் கொடுத்ததுல வந்து என்ன நிறைய நாங்கள் கொடுக்க வேண்டும், என்ன ஆதாரங்களை கொடுக்க வேண்டும் என்று நீங்க சொல்லலாமே தவிர போதிய அளவு மற்ற நாடுகள் காணாது என்று சொல்றது இது ஒரு முற்றிலும் நீங்கள் சொன்ன தவறு வந்து முற்றுதாக நீங்கள் அந்த தவறு நீங்கள் இதை வந்து பிழையானதுன்றதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு விடிஎஃப்க்கும் எங்களுக்கும் முரண்பாடுகள் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இந்த மங்கள சமய விழாவோட நின்று வேலை செய்தது, அதோட இந்த சிங்கப்பூர் தீர்மானம் ஒன்று வந்தது எங்களுக்கும் மிக முரண்பாடு. இந்த விடிஎஃப் கூட வந்து ஆரம்ப காலங்களில் எவ்வளவு ஆதாரங்கள் அவை கொடுத்திருக்கணும், இல்லைன்னு மறக்க முடியாது. அதே மாதிரி நாடு கடந்த அரசு பக்கத்துல கொடுத்திருக்கணும். இப்படி பல பேரும் பலதை செய்திருக்கணும். அப்ப இந்த இதை வந்து விளங்கி கொள்ளாமல் நீங்கள் சகோதரி அவர்களை நீங்கள் யாருடைய ஏவல்ல கதைக்கிறீங்களோ தெரியல, இதெல்லாம் புரிஞ்சு கொள்ளுங்க. நான் கொடுத்திருக்கிறோம் இல்லைன்னு இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காசை செலவழிச்சு போட்டிருக்கிறோம். வாயை கட்டி வயிற்றை கட்டி பசி கிடந்து கொண்டு சில வயசானாக்களை எல்லாம் பெருவிடும். நான் உள்ளதை மனம் துறந்து தான் உங்களுக்கு நான் சொல்றேன். உதாரணத்துக்கு சிவாஜிலிங்கனையை கூட்டிக் கொண்டா சிவாஜிலிங்கன்னா குளுசை போடுறோம், மருந்து போடுறது, அங்க உள்ளுக்குள்ள வெளியில நடந்து வந்து போயிடலாம், உள்ளுக்கு அவைக்கு சாப்பாட்டை வாங்கி கொடுத்துட்டு நாங்க சாப்பிடாம இருப்போம். அவைகள் போய் நீங்க சாப்பிடலைன்னா இல்லை எங்களுக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை, எங்களுக்கு வெளியில சோறு வேறும்னு சொல்லி போட்டு வயிற்றை கட்டி கொண்டு கிடந்துட்டு தான் வார வரலாறுகள் இருக்குது. கடையில சிவாஜி எண்ணெய்க்கோ இல்லை அது கூட வந்தேக்கோ தெரியும் இந்த பாதியை சாப்பிட எனக்கு விருப்பம் இல்லை என்று சார வரலாறுகள் எல்லாம் ஐநாக்கே இருக்கு. நான் காசுகள் பணங்களோட போடுறதில்லை. தயவு செய்து அங்கே இருந்து வார நீங்களும் இந்த ஊடகங்கள்ல வந்து புதுசு புதுசாக சீன் விடுற ஆட்களும் வந்து புரிந்து கொள்ளணும். இந்த ஊடகத்துல நெறியாளராக இருக்கிற நீங்கள் கூட தயவு செய்து என்ன நடக்கின்ற தகவலை வச்சு கொண்டு செய்யணும். ஆனா சட்டத்தரணி அவர்களை நீங்கள் இங்க வந்ததுக்கு நான் உங்களை வரவேற்கிறோம், தொடர்ந்து வாங்கோ. ஆனால் இங்க என்ன நடக்கின்றதை மட்டும் தயவு செய்து புரிந்து கொண்டு செயல்படணும். இன்னொரு விடயம் சொல்லியிருந்தீங்கள் அதுல, அதாவது சர்வதேச விசாரணை முடிஞ்சதோ சுமந்திரன் சொல்றாரு, நல்ல பதில் சொல்றீங்க, நாங்க எதுவுமே நடக்கவில்லை என்று அது நான் வரவேற்கிறோம். அப்ப இந்த இப்படியான விடயங்களை வந்து தயவு செய்து நீங்க புரிந்து கொள்ளும் என்பதை வந்து சட்டத்தரணி வைஷ்ணவி அவர்கள் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தி கொண்டு தெளிவுபடுத்துகின்றோம்.
எங்களோட நிலைமையை இங்க புலம்பெயர் நாட்டில் இருக்கிற இந்த கட்டமைப்புகள் இந்த எந்த ஒரு பணத்தையும் வச்சுக்கொண்டு நாங்கள் ஒவ்வொருத்தரும் செயல்படவில்லை. ஒவ்வொருத்தரும் நண்பர்கள் மக்கள் என்று ஒவ்வொருத்தருடைய சிறு சிறு துளிகளை வச்சுக்கொண்டு வயிற்றை கட்டி வாயை கட்டித்தான் நாங்கள் இந்த போராட்டங்கள் எடுக்கலாம். பதிமூன்று வருடம் முடிஞ்சு ரத்தமும் சதயமோட அள்ளி வச்சுட்டு சும்மா நிக்கல. ஒவ்வொரு சாட்சியங்களை கூப்பிடுறோம். நாட்டிலேருந்து ஒவ்வொருத்தருக்கும் எங்கேயோ கை நீட்டி டிக்கெட் இவ்வளவு போட்டு கூட்டி கொண்டு வாரோம். அவைகளை தங்க வைக்கிறது, அவையை சாப்பாடு. பஸ்ல உங்களுக்கு தெரியும், ஒரு பஸ்ல ஏறி அங்கால போறோம், மூன்று ஈரோ டிக்கெட், மூன்று பிராங்க் டிக்கெட். இந்த டிக்கெட் அடிச்சு கூட்டினோம். உங்ககிட்ட வாகன வசதி இல்லை, எல்லாருக்கும் வாகனம் இல்லை அங்க வார வைக்க. அப்படியான கஷ்டத்துல செய்யக்குள்ள ஒரு சிம்பிளாக நீங்கள் ஒரு ஒரு தடவை, அதாவது அறுப இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர்ல வந்து அறுபதாவது கூட்டத்தோட சிம்பிளாக வந்து நான் கொடுத்தது போதிய அளவில்லை என்று சொல்லி, சரி உங்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், நீங்க ஒரு சட்டத்தரணி, நீங்க யாழ்ப்பாணத்தோட அலுவலகத்துல வந்து அந்த பகுதிக்கு இருக்கிற மக்களின் விவரங்கள் முழுக்களையும் திரட்டுங்கோ. அதே மாதிரி கிளிநொச்சியில் கொண்டு போய் போடுங்கோ, அம்பாறை, மட்டக்களப்பு இந்த ஒரு அலுவலகங்களை வந்து திரும்ப விவரங்களை திரட்டி கொண்டு வாங்க. உங்களுக்கு இடைவெளி இருக்கு, நாலு மாசம் இடைவெளி இருக்கு. அறுபத்தோராவது மனித உரிமை கூட்டத்தோட பிப்ரவரி இருபத்தி மூணு தொடங்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாங்கோ. அப்படி வந்து நீங்க ஒப்படையுங்கோ, திரும்பவும் நீங்க கொண்டு வந்து கொடுங்கோ. உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். இதை கொஞ்சம் புரிந்து கொள்ளணும். தாயத்தில் இருக்க மக்கள் சில பைத்தியக்காரர்கள் மாதிரி வந்து கதைக்கிற அளவுக்கு எல்லாம் இருந்து கொள்ளாதேங்கோன்னு சொல்லிக்கொண்டு உங்களிடம் தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சகோதரி.